ஏய், ஒரே தேர்தல்னு சொல்லிட்டு சிரிக்கிறா இழிக்கிறிய இந்த சங்கி கூட்டத்தை கேட்கிறேன். அவனுங்களை தான் இப்படிப்பட்ட நிலைகளில் இருக்கக்கூடிய ஜனநாயக விரோதிகள், சர்வாதிகார நண்பர்கள். தேர்தல் என்பது மக்களினுடைய ஜனநாயக அமைப்பினுடைய நாடு. ஜனநாயக நாட்டுல தேர்தல் தான்.
அகரம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திருமிகு கடலூர் இள புகழேந்தி அவர்கள். வணக்கம் சார்.
அனைவருக்கும் வணக்கம்
சார். ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னு மத்திய அமைச்சரவை வந்து அதுக்கு ஒப்புதல் கொடுத்திருக்குது. அடுத்த வாரம் நாடாளுமன்றத்துல வந்து இது தாக்கல் செய்யப்பட இருக்குது. தமிழ்நாடு அரசு, தமிழக முதல்வர் இதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், துணை முதல்வர் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் முறை அப்படிங்கிறது மாநிலங்களை சிதைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எப்படி பாக்குறது?
ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது ஆர் எஸ் எஸ் பாரதிய ஜனதா என்ற பாசிச சக்திகளினுடைய நீண்டகால திட்டம், கனவு. அவர்களுடைய நோக்கமே அதிகாரத்தை குவித்துக் கொள்ளுதல், ஆளுமையை அதிகரித்துக் கொள்ளுதல். இப்படிப்பட்ட நிலைகளில் இருக்கக்கூடிய ஜனநாயக விரோதிகள், சர்வாதிகார நண்பர்கள். அதனால்தான் ஹிட்லர் பக்கம் இருப்பாங்க, ஹிட்லருடைய ஸ்வஸ்திக் சின்னத்தை தூக்கி வச்சுக்குவாங்க. அந்த நபர்களுடைய ஆசை என்பதனால் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமல்ல, இன்னைக்குன்னு இல்லை, முற்போக்காளர்கள் மட்டுமல்ல, அனைத்து எதிர்கட்சிகளும் மிக தீவிரமாக இதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கடுமையாக எதிர்க்கிறார்கள். எதிர்த்து கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதை காதிலேயே வாங்கி கொள்ளாம இப்ப மோடியினுடைய அரசு இந்த திட்டத்தை செய்து கொண்டிருக்கிறது. அதனால் முதல்ல ஏற்படக்கூடிய கொடுமைகள் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாம வந்து சில கேள்விகள் கேட்போம். அதுக்கு முந்தி ஒண்ணு நம்ம புரிஞ்சுக்கணும். இந்திய துணைக்கண்டம் என்பது ஏற்கனவே தேர்தலை சந்திக்காதது கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல எல்லா இடத்துக்கும் தேர்தல் அறிவிச்சு நடந்ததுதான். அதுக்கு பிறகு நடந்த அதுக்கு பிறகு கால ஓட்டத்தில் என்ன மாறுதல், ஆட்சிகள் கலையலாம், காட்சிகள் மாறலாம். கலைகின்ற பொழுது அரசியலமைப்பு சட்டத்தின் நிலைப்பாடுதான் நீங்க செய்யணும். இப்போ இவர்களுடைய இந்த எண்ணத்தின்படி அரசியலமைப்பு சட்டத்தையும் மீறுகிறார்கள், அதிலே இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகளுக்கான இருக்கக்கூடிய அதிகாரத்தையும் முடக்குகிறார்கள். மாநிலங்கள் என்பதையே மிக சாதாரணமாக ஒரு ஊராட்சி நிலைக்கு கொண்டு போய் அதனுடைய அதிகாரத்தை எடுப்பது மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாகவே நாசம் செய்கின்ற நிலையெல்லாம் இதுல இருக்கு. அதனாலதான் நாம எதிர்க்கிறோம். அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும்னா ஒண்ணு மட்டும் நான் சொல்ல விரும்புறேன். எல்லாருக்கும் தேர்தல் நடத்திட்டான். தேர்தல் நடத்திட்டு மத்திய அரசாங்கம், யூனியன் ஒன்றிய அரசு திடீர்னு உள்ள ஜனநாயக முறைப்படி நடைபெற்ற நிலைப்பாடுகளில் ஆட்சி கவிழ்ந்து போயிடுச்சு. ஆட்சி கவிழ்ந்ததுன்னா மீண்டும் ஒரு முறை இந்தியா முழுக்கும் தேர்தல
ம்.
நல்லா யோசிச்சு பார்க்கணும். ஏய், ஒரே தேர்தல்னு சொல்லிட்டு சிரிக்கிறாய் இழிக்கிறிய இந்த சங்கி கூட்டத்தை கேட்கிறேன் அவனுங்களை தான். அப்போ யூனியன் கவர்மெண்ட் கலைஞரா உடனே மறுபடியும் தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் இருக்கிற மாநில அரசு கலைக்கப்படும், உடனே தேர்தல் வைக்கப்படும். என்ன இது? இது என்ன அர்த்தம்? இதனுடைய நோக்கம் என்ன? செலவு குறையும் என்பது அவர்கள் சொல்லிவிட்டு இப்ப நான் கேட்கறதுக்கு செலவு எப்படி டபுள் ஆகும், ட்ரிபிள் ஆகும், அதையும் நினைக்கணும். அதை போல அடுத்த கேள்வி, ஒரு மாநில அரசு அந்த மாதிரி கவிழுது, சட்டப்பேரவையில பெரும்பான்மை இல்லாமல் மெஜாரிட்டி இல்லாமல் களையக்கூடிய நிலைகள் வருது. ஒரு மாநில அரசு கலைஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுவான் தெரியுமா? மீண்டும் தேர்தலை நடத்தக்கூடாது என்று சொல்லி தன்னுடைய எடுபிடியாக இருக்கக்கூடிய ஆட்களை, இப்ப ஆர் எஸ் எஸ் காரர்களை எல்லாம் கவர்னர் மாதிரி போட்டு அந்த மாநிலத்தை கையில எடுத்துக்குவான். சுயாட்சி பண்றது பேச்சு ஒரு பக்கம், மாநில ஆட்சியவே கலைச்சிடுறான். கலைச்சிட்டு அதிகாரத்தை முழுவதும் எடுத்துக்கொண்டு ஆட்டி படைக்கின்ற வேலைகள் இதுல ரகசியம். இந்த சதி திட்டத்தை தான் எங்களுடைய இளைஞரணி செயலாளர், மானமிகு இளைஞரணி செயலாளர், மாண்புமிகு துணை முதல்வர் எங்களுடைய அன்பு தம்பி உதயா கேட்ட கேள்வி, உதயநிதி ஸ்டாலின் சொன்னது கரெக்ட். இது நான் கேட்டதுக்கு அது ஒத்துட்டு பாருங்க. அப்போ மாநில அரசையும் கெடுத்துடுறான், அவன் எழுத்துக்கிறான். மாநில அரசு போயிடுச்சுன்னா தீர்ந்து போச்சு. மத்திய அரசு கலைஞர்னா மறுபடியும் தேர்தல், அப்ப செலவும் அதிகமாகுது. அதனால அவர்கள் என்ன காரணத்தினால் இதை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லுகிறார்களோ அனைத்துமே தவறுதலானது, ஜனநாயகத்திற்கு விரோதமானது, எதிரானது. இதுதான் நம்ம கருத்து.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அ செலவீனங்களை குறைக்கிறதுக்காகத்தான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறது கொண்டு வரப்படுது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இப்போ நாடாளுமன்றத்துல ஒரு தேர்தல் நடந்தா அதுக்கு ஒரு தனி செலவாகுது. அதுக்கப்புறம் மாநில மாநிலத்துல சட்டப்பேரவை தேர்தல் நடந்தா அதுக்கு ஒரு தனி செலவீனம் ஆயிருது. அஹ் தேர்தல் பணியாளர்களுக்கு இவ்வளவு சுமை இருக்குது அப்படின்னு அவங்க சொல்றது அதுல நியாயமானது தானே?
எப்படி நியாயம் வரும்? என்ன நீங்க பண்ணிட்டீங்க? ஒரு தேர்தலையே, ஒரு மாநிலத்துல நடக்கிற தேர்தலையே கூட ஒரு கட்டமாக நடத்தல தேர்தல் ஆணையம். ஒரு யூனியன் கவர்மெண்ட்டை சேர்த்து நடத்தினா எத்தனை கட்டம்?
நீ எத்தனை கட்டம் நடத்த போற, எத்தனை இவிஎம் வச்சிருக்க போற? இன்னும் கூட கேட்டீங்கன்னா சாதாரணமாக இப்ப நடத்தி விட்டு தேர்தலை நடத்தி விட்டு மறுநாளே என்றதும் கிடையாது, உடனே விட ரிசல்ட்டும் கிடையாது. இப்படிப்பட்ட லட்சணத்துல அழகுல தேர்தல் ஆணையம். இந்த தேர்தல் ஆணையம் செலவு குறையுது அப்படின்னு காட்டுவது என்பதே பொய். இந்த செலவு டபுள் ட்ரிபிள் ஆகும் என்பதற்கு நான் சொன்னேனே, அதுக்கு என்ன பதில் சொல்றேன்? ஓ, யூனியன் கவர்மெண்ட் மெஜாரிட்டி இல்லாம போயிடுச்சு சார். யூனியன் கவர்மெண்ட் மெஜாரிட்டி இல்லாம போயிடுச்சுன்னா மறுபடியும் இந்தியா முழுவதும் தேர்தல் வைப்பியா? அப்ப செலவாகாத? தேர்தல் என்பது மக்களினுடைய ஜனநாயக அமைப்பினுடைய நாடு. ஜனநாயக நாட்டுல தேர்தல் தான் மெயின். உயிரோட்டம், உயிர்ப்பு. அந்த உயிர்ப்பு சக்தியை வைத்துக் கொண்டுதான் மக்களாட்சி. அந்த மக்களாட்சிக்காக தான் எல்லாமே அரசெல்லாம். அதுக்கு செலவாகுது இதுக்கு செலவாகுதுன்னு இந்த கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு சர்வாதிகாரத்தை நுழைக்கின்ற வேலையில் இறங்கக்கூடாது. நான் சொன்ன மாதிரி மாநிலத்தை க இவனே என்ன பண்ணுவான், த்ரீ பிப்டி சிக்ஸ் இருக்குல்ல, த்ரீ பிப்டி சிக்ஸ் இப்ப டைரக்ட் நினைச்ச நேரத்தில் பண்ண முடியாது. ஆனால் த்ரீ பிப்டி சிக்ஸ வேறு சட்டபூர்வமாக பண்ணலாமான்னு கேட்டு கோர்ட்டு மூலியமா வந்து ஒரு கவர்மெண்ட்டை எடுத்துட்டாங்கன்னா அங்க இவன் நுழைஞ்சுக்குவான், தீர்ந்து போச்சு, அவ்வளவுதான். அதிகாரம் எல்லாம் இவர்கிட்ட போயிடும். மக்கள் என்ன வரும்? மக்களுடைய கருத்து எங்க போச்சு? மக்களுடைய எண்ணத்தை நாசமாக்குகிறார்கள். ஜனநாயகத்தின் குரல் வலையை நெடுக்கிறான். அதனால்தான் எங்களுடைய தலைவர் அண்ணன் தளபதி இதை விடவே முடியாது, இறுதி வரை எதிர்ப்போம் அப்படின்னு உறுதியாக சொல்லியிருக்கிறாரு. அனைவரையும் அழைக்கிறார், எல்லோரும் சேர்ந்து எதிர்க்க வேண்டும் என்று அழைக்கிறார்.
இப்போ நாடாளுமன்றத்துல வந்து அடுத்த வாரம் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற இந்த விதிமுறை வந்து தாக்கல் செய்யப்பட போகுது அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே பல சட்ட திருத்தங்களை எல்லாம் கொண்டு வந்து அது கடைசியில வாபஸ் பெறப்பட்டதை எல்லாம் பார்க்க போறோம். இதுவும் அப்படிதான் இருக்குமா? இல்ல இவங்க இத விடவே மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
பிஜேபி என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா குரங்கு. குரங்கு குட்டியை விட்டு சூடு பார்க்கிற மாதிரி அப்படியே விடுவாங்க. நாம சும்மா இருந்துட்டாங்கன்னா புடிச்சுக்குவான், ஆனா கொஞ்சம் தட்டினீங்கன்னா அப்படியே ரிவேர்ஸ் ஆயிடுவான். இந்த மாதிரி நிறைய வேலைகளை செய்வதுதான் பிஜேபி கவர்மெண்ட்டே. இந்த ஆர் எஸ் எஸ் இந்த தன்மைகள் உடைய கருத்துக்களை சொல்லுவாங்க. எடுத்துக்கிட்டு வரும்போது எதிர்ப்போம். எதிர்த்த உடனே என்ன பண்ணுவாங்க, இல்ல இல்ல நாங்க அப்படி இல்லை இப்படி இல்லைன்ட்டு ஓடிடுவாங்க. இந்த மாதிரி எல்லாம் செய்வது என்பது பாரதிய ஜனதாவின் வேலை. அதுல இதுவும் ஒன்னாக இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் இதுக்கு என்ன பண்ணிருக்கானுங்க, இது ரொம்ப நாள் அவங்க பிளான் சதி. அதனால ஒரு கமிட்டியை போடும், ஒரு கமிட்டியை போட்டு அந்த குழு கிட்ட இருந்து நாங்க அறிக்கை வாங்கினோம். அந்த அறிக்கை வாங்கி கிழிச்சோம். அந்த அறிக்கையில என்ன கிழிச்சிருக்கிறாங்கன்னு பாருங்க.
இந்த அறிக்கையில. இதுக்கெல்லாம் பதிலாம் அங்க ஒண்ணும் கிடையாது. ஒரே ஒரு நாலஞ்சு பாயிண்ட் செலவு குறைந்து விடும். அதுக்கு மேல இன்னொரு பாயிண்டும் சொல்றான், பிரச்சாரம் பண்ணுவதற்கு நேரமும் தலைவர்கள் எல்லா இடங்களுக்கும் போகணும், ஒரே நாள்ல போய் ஒரே வேலையா முடிச்சுக்கலாம். இதெல்லாம் ஒரு இது. ஜனநாயக நாட்டுல மக்களை சந்திக்கிறதெல்லாம் உங்களுக்கு குறைஞ்சிருங்க, அதுவும் இதுல ஒரு நன்மைன்னு சொல்றதா அவன் சொல்றான். அதெல்லாம் இதெல்லாம் நன்மை என்பது அல்ல, ஜனநாயகத்திற்கு கேடு என்பதுதான் நாம சொல்றோம். அதனால அவர்களுடைய பார்வை, அவர்களுடைய பயணம் என்பதில் எல்லா எதிர்ப்பும் ஒன்னா வந்ததுன்னா நாங்க ஒண்ணு இப்ப ஒண்ணு செய்ய மாட்டோம் அப்படின்னு பெண்டிங் வைப்போம். நீங்க வேணா பாருங்க, இது பெண்டிங் ஆகும். ஒழிச்சு கட்டுறதுக்குள்ள புரிஞ்சுக்கிட்டான், நம்மை தெளிவாக தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்துல நாட்டு மக்கள்கிட்ட இதை போய் நம்ம சொன்னா இன்னும் நமக்கு அடி விழும் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அப்படியே ரிவர்ஸ் கியர் போட்டு நின்றுடுவோம்.
மதிமுகவினுடைய பொதுச் செயலாளரும் அ மாநிலங்களவை உறுப்பினருமான திரு வைகோ அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, அ அ அமெரிக்க அதிபர் போல பிரதமர் மோடி ஆகணும்னு ட்ரை பண்றாரு அப்படிங்கிற மாரி அவர் பேசியிருக்கிறாரு. அ இந்த கருத்த நீங்க எப்படி பார்க்கிறீங்க?
அவருடைய கருத்தை நாம் வந்து வரவே ஆமோதிக்கிறோம். ஏன் கேட்டா அதிபராக வேண்டும். அண்ணன் அண்ணன் வைகோ அண்ணன் வந்து அமெரிக்க பிரசிடென்டினுடைய அதிகாரத்தை இவர் அதை மாதிரிலாம் கொண்டு வந்து உட்காரணும்னு ஆசைப்படுறாரு அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த மோடியினுடைய செயல்களும் இந்த பிஜேபியினுடைய செயல்கள், பிஜேபி என்பதே அப்படித்தான். இப்ப கார்பரேட் கம்பெனிகளினுடைய ஆட்சி நடக்குது, எல்லாருக்கும் தெரியுது. கார்பரேட் அதானியுடைய பிரச்சனை பார்லிமெண்ட்ல இருக்கு. ஒரு நாள் கூட உள்ள வந்து உக்காந்து பதில் சொல்றதுக்கு முடியாம ஓடிக்கிட்டே இருக்கு. முதல் முதலாக ஆளுங்கட்சியே தகராறு செய்து ஆளுங்கட்சி பிரச்சனை பண்ணி ஒரு அரசாங்கத்தை நடத்த விடாமல் ஒரு பார்லிமெண்ட்டை நடத்த விடாமல் செய்து இதுதான் முதல் தடவை. எதிர்கட்சிகள் பிரச்சனை பண்ணோம் ஒத்தி வைக்கிறது போறதுமே ஆளுங்கட்சியே தகராறு சண்டை சண்டை போட்டு பார்லிமெண்ட்டை நிறுத்திடுறாங்க. அந்த அளவிற்கு அவர்களுடைய நிலைப்பாடுகள், அவர்களுடைய செயல்பாடுகள், அவர்கள் வந்து எப்படி வந்து அடுத்த கட்டத்துக்கு போறது, எப்படி இந்த கட்டத்தை பார்க்கறது என்கின்ற அளவில் அவர்களுடைய நோக்கம் எல்லாமே இப்ப அண்ணன் சொன்ன மாதிரிதான் பெரும் பேரதிகாரத்தை பெற வேண்டும் என்பது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நாம டிக்டேட்டர் ஆகணும்.
ம்.
அண்ணா அதை வந்து அதிபராகணும்னு ஒரு அழகா சொல்லிட்டார். அவர்களுடைய அடுத்த கட்ட மூலதனம் என்ன, மூளையில என்ன இருக்குன்னா மோடிக்கெல்லாம் ஹிட்லர். அதனால்தான் அதானி பிரச்சனையை அங்க வந்து எடுக்கிறதுக்கு வராம இருக்கிற மோடி நேற்றைக்கு முன்தினம் ரெண்டு நாளைக்கு முன்னால ராஜஸ்தான்ல அதானி கூட நிகழ்ச்சியில கலந்துக்கிறார். கவனிச்சு, ஒரே மேடையில அதானி, மோடி, அந்த மாநில முதல்வர், இவங்கெல்லாம் இருக்காங்க. ஆஹா, எந்த அதானி இங்க பிரச்சனைக்குரிய அதானி. எப்படி இப்ப மோடி போய் உட்காந்துக்கிட்டாரு அப்படின்னா, அதானி தான் கவர்மெண்ட், அதானி அண்ட் அம்பானி தான் கவர்மெண்ட். அமித்ஷா மோடி எல்லாம் அதானியினுடைய ஆட்கள். இங்க நடந்து கொண்டிருப்பதுடைய இது வந்து மிகப்பெரிய கேபிட்டலிசம். இது கார்பரேட் கம்பெனிகளின் ஆட்சியாக மாறிக்கொண்டிருக்கு. இந்திய மக்கள் விழிப்போடு இன்னைக்கு இந்திய கூட்டணி உறுதியோடு இருந்து இதை மக்கள் மன்றத்தில் எடுத்து வைக்குது. அதற்கு உரிய பதில் கிடைக்கும். அப்படி கிடைச்சாதான் இந்தியா காப்பாற்றப்படும்.
சார், பாஜகவை சேர்ந்தவர்கள் வந்து கலைஞர் அவர்கள் எழுதின நெஞ்சுக்கு நீதி நூல் வந்து ஒரே நாடு ஒரே தேர்தலை வந்து அவர் ஆதரிக்கிறதாக சொல்லி ஒரு விமர்சனத்தை எழுப்பிட்டு இருக்கிறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சங்கிகளுக்கும் இந்த மாதிரியான பித்தலாட்டக்காரர்களுக்கும் நாம வந்து இதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா, நெஞ்சுக்கு நீதியை படி. ஆனா எனக்கு என்ன அதுல ஒரு மகிழ்ச்சின்னா, எப்படியோ நல்லதோ கெட்டதா அவருடைய நெஞ்சுக்கு நீதியை நாலு பேருக்கு எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறானுங்க பாருங்க, சொல்ல வச்சாச்சு. அந்த பக்கத்தை படின்னு அவனுங்களே படிக்க சொல்லிட்டானுங்க. இந்த படுபாவிங்க அவரை வந்து ஏற்றுக்கொள்ளாத படுபாவிகள் இன்னைக்கு அவருடைய எழுத்த படின்னு சொல்லிட்டானுங்க, சொல்ல வச்சாச்சு. அதுல இருக்கிற கருத்து என்ன? இவனுங்க சொல்றது என்ன தெரியுங்களா? நல்ல தெளிவா சொல்லணும்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல பேரறிஞர் அண்ணாவின் மறைவு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுலே முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் முதல்வராகிறார். முதல்வராகி அற்புதமான ஆட்சி, மக்களுடைய மிக பெரும் ஆதரவை பெற்ற ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்கிறார். அப்போ யூனியன் கவர்மெண்ட் தேர்தலை முன்கூட்டியே சந்திப்பதற்கு தங்களுடைய அரசை கலைத்து கொண்டு பார்லிமெண்ட் தேர்தலை கொண்டு வர போறோம் அப்படின்னு அறிவி சொல்றாங்க. அப்ப இங்கே தமிழ்நாட்டுல வந்து இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு ஆட்சி. அப்ப ஆட்சி காலம் அதனுடைய ஆயுள் இன்னும் கேட்டீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு பத்து மாசம் தான் இருக்கு. தேர்தல் காலம் அது இதுன்னு போகும். அப்பதான் தலைவர் என்ன சொல்றாரு, ஒரு வருஷம் கழிச்சு வருது இப்ப நமக்கு பீரியடு. ஆனா அதுக்குள்ள பார்லிமெண்ட் தேர்தலை பார்லிமெண்ட்டை கலைச்சுக்கிட்டு தேர்தலுக்கு வராங்க, வைக்கிறாங்க. நாம அதே போல நம்முடைய தேர்தலையும் நாம வந்து மாநிலத்துல நம்முடைய ஆட்சியை கலைச்சிக்கிட்டு நம்மளும் தேர்தலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் கலைக்கப்படுகிறது. கலைச்ச உடனே தேர்தலை சந்திக்கிறாரு. அவருடைய திட்டப்படி பிளான் படி அற்புதமாக வரலாற்றில் இல்லாத அளவிற்கு நூத்தி எண்பத்தி மூணு இடங்களை வெற்றி பெறுகிறார் சட்டப்பேரவையில. அதான் சரித்திரம், வெற்றி பெறுகிறார். இதுல ஒரே நாடு ஒரே தேர்தல் எங்க வருது இவனுங்களுக்கு? இது எங்க போய் கண்டுபிடிச்சானுங்க? அந்த வார்த்தையை வந்து சொல்லியிருந்தார் தலைவர் யாரு? மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்திலே சுயாட்சி என்பவர். மாநில சுயாட்சியை வலியுறுத்தி நாடு முழுவதும் பேசியவர், போராடியவர், போராட்ட களத்தில் சிறைக்கே சென்றவர்.
அதிகாரங்களின் குவிப்பை தடுப்பவர். எல்லாருக்கும் தெரியும். அவர் வாழ்நாள் முழுவதும் அர்ப்பணம் செய்து மக்களிடம் பிரச்சாரம் பண்ணி எழுதியிருக்கிற அந்த கொள்கை வேண்டாமா? அவர்கள் பொய் பிரச்சாரம் செய்வதை ஏற்றுக்கொள்ள வேண்டாம். தலைவர் கலைஞர் மாநில சுயாட்சியின் தலைவர், அவருடைய கருத்தை தான் எங்களுடைய தலைவர் முதல்வர் அவர்கள் அண்ணன் தளபதியும் இளைஞரணி செயலாளர் துணை முதல்வர் அன்பு தம்பி உதயாவும் இன்றைக்கு எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். நாடு முழுவதும் ஒன்றாகி கொண்டு இருக்கிறது. முத்தமிழறிஞர் கலைஞரின் கருத்தே எங்களுக்கு வழிகாட்டும் என்பதை இங்கே பதிவு செய்கிறேன்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
வணக்கம், நன்றி.